வணக்கம். லெபனான் தலைநகர் பெய்ரூட் உட்பட பல இடங்கள் மீது கடந்த 3-4 நாட்களாக கடும் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகின்ற இஸ்ரேல் லெபனானின் எல்லையை தாண்டி உள்ளே நுழைவதற்கு தனது தரைப்படைகளை தயார்படுத்தி வருகின்றது. இதனால் முழு அளவிலான போர் வெடிக்கின்ற ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலிய இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்சி ஹலேவி தனது துருப்பினர் மத்தியில் பேசுகையில் எல்லை தாண்டி நுழைவதற்கு தயாராக இருக்குமாறு கேட்டுள்ளார். இஸ்ரேல் லெபனான் எல்லையோரம் முழுவதும் உள்ள ஹிஸ்புல்லா இயக்கத்தின் நிலைகள் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் தொடர்ச்சியாக குண்டு வீசி வருகின்றன. இதனால் லெபனானில் பதற்றம் நிலவுகின்றது. நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு வெளிநாட்டவர்கள் தயாராகி வருகின்றனர். இஸ்ரேலுக்கு ஹிஸ்புல்லா இயக்கத்துக்கும் இடையிலான மோதல் எல்லை தாண்டி லெபனான் மண்ணில் விரிவடைந்தால் பிராந்தியத்தில் முழு அளவிலான போர் ஒன்று வெடிக்கலாம் என்று கூறியுள்ள அமெரிக்காவும் பிரான்சும் சமாதான முயற்சிகளை தொடங்க வசதியாக எல்லையில் 21 நாட்கள் மோதல் தவிர்ப்பு திட்டம் ஒன்றை முன்மொழிந்துள்ளன. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் பிரான்சின் அதிபர் மேக்ரோனும் கூட்டாக முன்மொழிந்துள்ள இந்த திட்டத்துக்கு சில அரபு நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன. லெபனானில் நரகம் கட்டவிழ்த்து வருகின்றது. தீவிர ராஜதந்திர முயற்சிகளூடாக ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டியது மிக அவசரம் என்று ஐநா செயலாளர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நீங்கள் இங்கே விமானங்களின் இரைச்சல்களை கேட்கின்றீர்கள். நாங்கள் நாள் முழுவதும் விடாமல் தாக்கிக் கொண்டிருக்கின்றோம். இவையெல்லாம் தரை வழியாக நீங்கள் உள்நுழைவதை சாத்தியமாக்குவதற்காக நடத்தப்படுகின்றன. ஹிஸ்புல்லா நிலைகளை தொடர்ந்து தாக்குகின்ற அதே சமயம் உள்நுழைய தயாராக இருங்கள் என்று இஸ்ரேலிய இராணுவ தளபதி தனது படை வீரர்களுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை முதல் இஸ்ரேல் நடத்தி வருகின்ற தாக்குதல்களில் 600க்கும் மேற்பட்ட சிவிலியன்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 5 லட்சம் பேர் இடம்பெயர்ந்துள்ளனர் என்று லெபனான் நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவில் அமைந்துள்ள அந்த நாட்டின் மொசாட் உளவமைப்பு பிரிவின் தலைமையகத்தை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா படைகள் ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஒன்றை இடைமறித்து தடுத்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதேவேளை தெற்கு லெபனானில் நிலை கொண்டுள்ள இஸ்ரேல் மீது நடத்திய குண்டுவீச்சில் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தளபதி இப்ராஹிம் முகமது கொல்லப்பட்டிருக்கின்றார் என்று அந்த இயக்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. நன்றி.